நன்றியும் வணக்கத்தையும் முதல்ல உருத்தாக்கி கொள்கின்றோம் அதற்கு முன்னதாக உங்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு அல்வாழுத்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம் அற்புதமான நாளுக்கு தமிழ் வந்து வந்திருக்கின்றோம் சிறப்பான நாளில எல்லா வளமும் எல்லா மக்களுக்கும் கிடைக்க வேண்டும் எல்லாம் இன்கூட்டம் இருக்க வேண்டும் எல்லாம் இல்லை இறைவன் உங்களோட எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்று வேண்டிக்கொள்கின்றோம் சகோதர சகோதரியில சகோதர சகோதரியில் நாம் இன்று முக்கியமான ஒரு விஷயத்திற்காக வந்திருக்கின்றோம் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி இன்னும் தெரியாத சொல்ல போனால் ஐந்து நாட்களில் நீங்கள் எல்லாம் இந்தியாவில் தொண்ணூத்தி எட்டு கோடி மக்கள் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ஆரம்பிச்சு ஜூன் ஒன்னாம் தேதி வரைக்கும் தொண்ணூத்தி எட்டு கோடி பேர் ஓட்டு போடுறாங்க அதில் மொத்த முதல்ல எட்டு கோடி பேர் நாம ஓட்டு போடுறோம் யார் இந்தியாவினுடைய பிரதமராக வர வேண்டும் இந்த நாடு எப்படி இருக்க வேண்டும் அடுத்த ஆண்டு காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இருந்து இருபத்தி ஒன்பது வரை எப்படி நம்ம நாட்டினுடைய வளர்ச்சி எடுக்க வேண்டும் என்றும் இன்னைக்கு முதன் முதலாக நம்முடைய நாட்டிலே பெரியவர்களே தலைமார்களே முதன் முதலாக நம்முடைய நாட்டில் கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரை கட்சியிலிருந்து அருணாச்சல் வரை முதன் முதலாக அவங்க எந்த எந்த மொழி வேணாலும் பேச எப்படி வேணாலும் வரட்டும் எந்த கலாச்சாரம் வேண்டும் என்றாலும் இருக்கட்டும் யாராக இருந்தாலும் கூட முதன் முதலாக ஒருமித்த கருத்தை பார்க்கின்றோம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல மோடி அவர்கள் வர வேண்டும் என்கிற குற்றம் கருத்தை பார்க்கிறோம் இந்த இதற்கு முன்னது போல நாம் பார்த்தது கிடையாது எல்லா மாநிலங்களும் அவங்க பிரச்சனைய கா ஓட்டு போடுவாங்க मुलीய வச்சு ஓட்டு போடுவாங்க கலாச்சாரத்தை வச்சு ஓட்டு போடுவாங்க கூட்டணிய பார்த்து ஓட்டு போடுவாங்க ஆனால் இந்த முறை மோடி என்கிற ஒற்றை மனிதன் மறுபடியும் வர வேண்டும் மூன்றாவது முறையாக ஆட்சியை பிடிக்க வேண்டும் ஆனால் இந்த முறை நாடாளுமன்ற பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி வர வேண்டும் என்பதிலே நம்ம அனைவரும் ஒற்றை கருத்தோடு வந்து கொண்டிருக்கின்றோம் ஐயா இந்த காலையில சமூக வலைதளத்துல ஒரு வீடியோ போட்டங்கப்பா தாய்மார ஒரு வீடியோ போட்டங்க தாய் அதெல்லாம் பாத்தீங்களான்னு தெரியல சில பேர் பார்த்திருக்கலாம் பார்க்காதவர்களுக்கு நான் இன்னைக்கு சொல்றேன் அந்த வீடியோ என்ன இருக்கு ஒரு கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஒரு டூ வீலர்ல போவாங்க அந்த டூ ரெண்டு நிமிஷம் நீங்க கொடுத்தீங்க அவங்க கேட்கும் ரொம்ப முக்கியமானது கணவனும் கணவரும் மனைவியும் ஒரு டூ வீலர்ல போறாங்க நம்ம வீட்டுல பெரிய எப்பொழுதுமே நம்மளுடைய தாய் சொல்ல விடுவாங்க இந்த மாதிரி அரசியலை பத்தி பேசுவோடனே கணவர் சொல்லுவாரு உனக்கு அரசியலை பத்தி ஒண்ணும் தெரியல சுமார் அப்படி மாத்தி ஓட்டு போட்டாத பிஜேபி உள்ள வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு கணவர் மனைவி கிட்ட சொல்றாரு மாத்திக்கிற ஓட்டு போட்டாத இந்த டைம் பிஜேபி உள்ள விட்டுறாது மனைவி எதுவுமே பேச தாய்மார் அப்படியே உட்கார்ந்துட்டு போறாங்க அந்த டூ வீலர் அப்படியே போயிட்டே இருக்கு கொஞ்ச தூரம் போனோடனே ஒரு பூக்கடைக்கார அக்கா பூ விட்டுக்கிட்டு இருக்காங்க அந்த அக்காவுடைய கணவர் வந்து பூக்கடைக்கார அக்கா கிட்ட சண்டை போடுறாரு ஏ நீ சம்பாதிச்சு இருநூறு ரூபாய் பணத்தை குடுறீ அப்படி அந்த அக்கா இருநூறு ரூபாய் புரிஞ்ச பாக்குறாங்க குழந்தைகளுக்கு வேணும் இதை வைத்துத்தான் நம்முடைய குழந்தைகளுடைய படிப்பு செலவு மருத்துவ செலவுக்கு வேணும் கொடுக்க மாட்டேன் அவர் கணவர் சண்டை போடுகின்றார் இந்த இருநூறு ரூபாய் டப்பா இருந்து எடுக்கிறதுக்கு அப்ப ஒரு செய்தி வருது தமிழ்நாட்டில சாராய மூலமாக டாஸ்மார்க் மூலமாக வருமானம் பெருகிக் கொண்டிருக்கிறது ஐம்பத்தி இரண்டாயிரம் கோடி இன்னைக்கு டாஸ்மார்க் வருமானம் ஒரு செய்தி ஓடுது மறுபடியும் அப்படியே அந்த வண்டி போடுது அந்த வண்டி அப்படியே போகுது கணவன் மனைவி அப்படியே உட்கார்ந்து இருக்காங்க அப்படியே போகும் பொழுது ஒரு பத்திரிகையாளர் மைக்க வச்சு பேசிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டுல குற்றங்கள் அதிகமாகி விட்டது குறிப்பாக பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க அதையும் கணவன் மனைவியும் கேட்டுக்கிட்டே போறாங்க அந்த டூ வீலர் அந்த டூ வீலர் அப்படியே இந்த கொஞ்சம் தூரம் போடுது இந்த பக்கம் பார்த்தா செவிலியர்கள் போராட்டம் பண்றாங்க பணி நிரந்தரம் வேண்டும் என்று இன்னும் கொஞ்சம் நேரம் முன்னாடி போனீங்கன்னா எட்டு பாஸ் செய்த ஆசிரியர்கள் போராட்டம் பண்றாங்க நிரந்தரம் வேண்டும் என்று இன்னும் கொஞ்சம் தூரம் முன்னாடி போனீங்கன்னா இந்த டிரான்ஸ்போர்ட் பஸ் டிரைவர் கண்டக்டர் அவங்க போராட்டம் பண்றாங்க அப்படி இன்னும் கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா சாதாரண பொதுமக்கள் போராட்டம் பண்றாங்க கரண்ட் பில்ல குறைங்க அதையும் கணவன் மனைவியும் பார்த்துக்கிட்டே போறாங்க இன்னும் கொஞ்சம் தூரம் போறாங்க காவல்துறை ஒருத்தர் கைது பண்ணி வெளியே வருது டிவியில நியூஸ் ஓடுது தமிழ்நாட்டினுடைய முக்கிய புள்ளி அரசியல்வாதிகளோடு தொடர்பில் இருந்த ஒரு போதை கடத்தல் மன்னன் கைது செய்யப்பட்டிருக்கின்றான் அப்படி

ஆண்டு காலமாக பெரிய சொல்லி சென்னை அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார் பெண்களுக்கு எதிராக வன்கொடுமையாக இருக்கட்டும் கஞ்சா கலாச்சாரம் என்பது நகரத்து மிடுங்க கண்ணம்பாளைய கண்ணம்பாளையா போயிடுச்சு சென்னை பேசாதீங்க கோயம்புத்தூர் பத்தி நான் சிவனூரை பத்தி பேசலைங்க நான் கண்ணம்பாளையத்தை பத்தி பேசுறேன் கண்ணம்பாளையம் வரைக்கும் கஞ்சா எட்டி பார்க்கிறார் நம்ம பாரு இன்னைக்கு நம்முடைய தொழில் துறைக்கு பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு காது கொடுத்து கேட்பதற்கு இங்க யாரும் இல்லை விவசாய பெருமளத்திற்கு கடைசியா கருணாபுரம் காமராஜர் பதினாலு அணையை கட்டிட்டு போனாருங்க அதுக்கப்புறம் முடிஞ்சு போச்சு அவரு கட்டின அணையை வச்சு வண்டி ஓட்டிட்டு இருக்கும் இந்த விவசாய பெருமக்கள் குறிப்பாக இந்த பகுதியில குடிக்கிற தண்ணியை கண்ணம்பாளையத்தை பாருங்க கண்ணம்பாளையத்துல மிக தெளிவாக சொல்லி அண்ணா குடிக்கிற தண்ணி பாருங்க இந்த ஊருக்கு பன்னெண்டு நாளுக்கு ஒருக்கா வருது அத்திக்கனவு குடிநீர் விநியோகம் பண்ணாம இருக்கிறாங்க முதல்ல ஆறு நாளுக்கு ஒருக்கா வந்தது பன்னெண்டு நாளைக்கு ஒருக்கா ஆனா அந்த குடிநீர் எடுத்து குடிச்சு பாத்தீங்கன்னா உப்பு கலந்து இருக்கு திராவிட மாடல் மா சாதனைய விஞ்ஞான ஊழல் சாதனைய விஞ்ஞான ஊழல் தான் தண்ணீர்ல உப்பு தண்ணீரை கலப்புட்டிய மெயின்டைன் பண்றது பால் பாக்கெட் வாங்கினீங்கன்னா அதுல கொழுப்பு சத்தை குறைப்பாங்க ஏன்னா பால் பாக்கெட் அதே மாதிரி இருக்கும் இலவச வேட்டி செலுத்து வேட்டியை வாங்கினீங்கன்னா பருத்திக்கு பதிலாக பாலிஸ்டர் இருக்கும் இதனால கை வந்த கலை இன்னைக்கு கண்ணம்பாளையத்துல குடிநீரில் உப்பு தண்ணீர் கலந்து விநியோகம் செய்கின்றார்கள் பேரூராட்சி பகுதியில் எந்த விதமான வளர்ச்சி பணிகளுமே மூன்று ஆண்டுகளாக கண்ணம்பாளையத்தில் ஒரு விதமான வளர்ச்சி பணியும் கூட கண்ணம்பாளையத்தில் எடுத்து சாக்கரைகள் முறையாக பராமரிக்கப்படவில்லை அதனால் கொசுக்கள் அதிகமாகி எல்லா பக்கமும் கொசு தொல்லை அதிகமாக இருக்கிறது புதிதாக சாலைகள் அமைக்கவில்லை குறிப்பாக ராவுத்தர் பிரிவாக இருக்கட்டும் பாக்கிமல்லி தோட்டம் சாலையாக இருக்கட்டும் நாம நாகையன் தோட்டம் சாலையாக இருக்கட்டும் புதிதாக உருவாகி இருக்கக்கூடிய குடியிருப்பு பகுதியில் அடிப்படை சாலை வசதிகள் இல்லைங்கய்யா காமராஜர் நகரில் குழந்தைகள் சத்துணவு கூட முறையாக பராமரிக்கவில்லை இந்த மாதிரி சொல்லிட்டே போனா சொல்லிக்கிட்டே போலாம் இதெல்லாம் கண்ணம்பாலையில் இருக்கக்கூடிய பிரச்சனையை மட்டும் உங்களிடம் நான் தட்டியலிட்டுக் கொண்டிருக்கின்றேன் அருமை சகோதர சகோதரிகளை அன்பு பிரிவினர்களே நாம் புரிந்து கொள்ள வேண்டும் பாரதிய ஜனதா கட்சியை உள்ளே விட வேண்டிய நேரம் வந்துவிட்டது உள்ள வந்து ஆகும் கையாட்டம் இதற்கு மேலையும் கூட நீங்க வச்சிருந்தீங்கன்னா ரொம்ப தப்பு பண்ற நம்ம இதற்கு மேலேயும் பாரதிய ஜனதா கட்சி வெளியே இருந்தால் தமிழகம் மதல பாதாளத்திற்கு போகும் அதனால் இந்த முறை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் உங்களுடைய மேலான ஆதரவு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருக்கு இருக்க வேண்டும் நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி மோடி அவர்கள் ஆட்சியிலே மூன்றாவது முறையாக அமர வேண்டும் அந்த நானூறிலே முதல் குரலாக உங்களுடைய குரலாக இருக்க வேண்டும் கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதி அந்த நானூறு முதலாவதாக இருக்க வேண்டும் நேற்று நம்முடைய தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார் ஐநூறு நாட்கள்ல பேசி முடிச்சு நாட்கள்ல நூறு தேர்தல் வாக்குறுதி அந்த நூறு தேர்தல் வாக்குறுதியில் எல்லா பிரச்சனைக்குமான ஒரு அடிப்படை தீர்வு எப்படி கொண்டு வருவோம் என்று சொல்லி இருக்கின்றோம் அது இசைத்தறி கைத்தறி பிரச்சனைக்கான தீர்வு எப்படி அணுக போறோம் அதை தாண்டி விவசாயிகளுக்கான தண்ணீர் பிரச்சனை எப்படி அணுக போறோம் குறிப்பாக இந்த பகுதியினுடைய உள்கட்டமைப்பு வசதிகளை என்ன சரி செய்ய போறது நம்முடைய தேர்தல் அறிக்கையிலே மிக தெளிவாக ஐயா ஐயா நம்ம கொடுத்து சொல்லி நூறு தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றி காட்டுகின்றோம் என்று அது கண்ணம்பாளையத்துடைய வளர்ச்சிக்கும் தேர்தல் அறிக்கை இருக்கிறது சூழல் பகுதியினுடைய வளர்ச்சிக்கும் நம்முடைய தேர்தல் இருக்கிறது அன்பு சகோதர சகோதரிகளை மறந்து விடாதீர்கள் நாம் செய்ய வேண்டியது இந்த முறை நம்பிக்கையோடு தாமரையின் பக்கம் நாம் இருக்க வேண்டும் நம்பிக்கையோடு உங்கள் வீட்டு பிள்ளை உங்கள் அன்பு தம்பி அண்ணாமலையோடு நம்பிக்கையோடு நீங்கள் இருக்கிறது இந்த அண்ணாமலைக்கு நீங்கள் வாக்களித்து வெற்றி பெறச் செய்வது உங்கள் பாராளுமன்றத்தை அனுப்பி வைக்க வேண்டும் நம்முடைய அடிப்படை பிரச்சனைகளாக இருக்கட்டும் அதையும் சரி செய்வோம் ஐம்பது ஆண்டுகளாக தீர்க்கப்படாத பிரச்சனை தண்ணீர் பிரச்சனை அதையும் சரி செய்வோம் அடுத்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு என்ன பிரச்சனைகள் வரும் அதற்கு முன்பாகவே நாம் தயாராக இருப்போம் இது நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய விருது மொழி அந்த சகோதரிகளை குறிப்பாக இளைஞர்கள் நிறைய இருக்கிறான் இளைஞர்களுக்கு நான் ஒரே ஒரு வேண்டுகோள் மட்டும் தான் வைக்கிறேன் இளைஞர்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள் மட்டும்தான் வைக்கிறோம் எந்த அளவுக்கு நீங்க நீ உற்சாகமா இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வாக்குப்பதிவு செய்ய வேண்டும் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள் நம்முடைய இளைஞர்கள் யார் இருக்கிறீங்களோ ஏழு மணிக்கு முதல் ஓட்டு ஓட்டா இருக்கும் பத்தொன்பதாம் தேதி காலையில ஏழு மணிக்கு முதல் ஓட்டு நீங்க போட்டு ஒரு நிமிஷம் ஐயா நீங்களா பொறுப்புணர்வு மிக்கவாதி பேர் நின்னாலும் கூட எங்களுடைய அர்ப்பணிப்பு எல்லாம் நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் உங்களுக்கான இந்தியா உருவாக்குறோம் நீங்க ஓட்டு போட்டுட்டு நாலு பேர்த்த கூட்டிட்டு போய் ஓட்டு போட வைக்கும் ஒரு தாய்மார் இருப்பாங்க வயசானவங்க இருப்பாங்க வீட்டுல பையன் பொண்ணு இருக்க மாட்டாங்க தனியா தோட்டத்துல ஒரு பாட்டி இருப்பாங்க நீங்க ஒரு ஒருத்தரும் பத்து பேர்த்த பொறுப்பேற்றுக்கணும் நீங்க ஒரு சமூக ஆர்வலராக பத்து பேர்த்த நீங்க ஓட்டு போட வைக்கணும் தோட்டக்காட்டுல தனியா இருப்பாங்க கூட குழந்தைங்க இருக்க மாட்டாங்க அந்த மாதிரி பாட்டிட்டு போய் சொல்லணும் பாட்டி நாங்க கூட்டிட்டு போய் ஓட்டு போட வைக்கிறேன் எங்க கூட நீங்க வாங்க பாட்டின்னு கூட்டிட்டு போகணும் அதுவும் உங்களிடம் நான் எதிர்பார்க்குது உங்களுடைய ஒரு வாக்கு மட்டுமல்ல இளைஞர் காலையில ஏழு மணிக்கு நீங்கள் வாக்கு செலுத்திவிட்டு முழுவதுமே ஏழு மணி வரை சாயந்தரம் யாருக்கு ஓட்டு போட முடியவில்லை யாரால் செல்ல முடியவில்லை யாருக்கு துணை இல்லை யாருக்கு அங்க போய் நின்னாங்கன்னா நிக்க முடியாது பெரியவங்க இருக்கிறாங்க அவர்களை நீங்கள் ஒரு ஒருத்தரும் குறைந்தபட்சம் ஐந்துல இருந்து பத்து பேருக்கு நீங்க கூட்டிட்டு போய் நீங்கள் வாக்குப்பதிவு செய்ய வேண்டும் என்கிற அன்பான வைக்கிற வைக்கிறேன் ஐயா காரணம் சொல்றேன் சொல்றேன் ஐயா இவங்க எல்லாம் கருமகரு காமராஜர் பார்த்துட்டாங்க எல்லாம் கலைஞர் கருணாநிதி ஐயா பார்த்துட்டாங்க இவங்கெல்லாம் செல்வி ஜெயலலிதா அம்மாவை பார்த்துட்டாங்க அதனால தப்பிச்சுக்கிட்டாங்க நீங்க உதயநிதி ஸ்டாலின் அடிப்படையில நமக்குள்ள அரசியல் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கூட புரட்சி தலைவர் ஐயா மிகப்பெரிய ஆளுமை கடவுள் புரட்சி அம்மா மிகப்பெரிய ஆளுமை தர்மபுர காமராஜர் ஐயா கடவுள் தான் அடிப்படையில சித்தாந்தங்கள் வேறு வேறாக இருக்கலாம் ஆனா அவங்களை பார்த்து கிட்டத்தட்ட நம்முடைய பெரும்பகுதியை தாண்டி நம்ம வந்துட்டு இப்பதான் அவங்க எல்லாம் ஆனா இந்த குழந்தைகள் நேரடியாக உதவி செய்த ஸ்டாலின் பார்க்க போறோம் அவங்க எல்லாமே எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க அம்மா வந்து பேர் வைக்கணும் குழந்தை கொடுக்குறாங்க என்ன பேர் வச்சாரு தெரியுங்களா ரோல் எக்ஸ் பேர் வைக்கிறாங்க ரோல் எக்ஸ் உங்களுக்கு தெரியும் ஐயா வாட்சி பிச்சுன்னா கூட பரவாயில்ல ரோல் எக்ஸ் இப்ப கமலஹாசன் நடிச்ச விக்ரம் ஒரு படம் ஐயா அதுல ட்ரெக் விக்ரம் பேர் ரோலெக்ஸ் எக்ஸ் அதுல ட்ரெக் விக்கிற ஒரு ஒரு தலைவனுடைய பேர் ரோலெக்ஸ் எக்ஸ் ரோல் எக்ஸ் பேர் வைக்கிறான் இப்படித்தான் உங்களுடைய சிந்தனை இருக்கு இப்படித்தான் எண்ணம் இருக்கு ஆனால் இவர்களுடைய கையில இந்த இளைஞர்கள் கிடைத்தால் இவர்கள் வாழ்க்கை என்ன ஆகும் என்று நினைத்து எனக்கு ஹார்ட் அட்டாக் வர மாதிரி இளைஞர்கள் உங்களுடைய வாக்கு சரியாக இருக்க வேண்டும் நீங்க பத்து பேர்த்த கஷ்டப்படுறவங்க ஓட்டு போட முடியாதவங்க தனியா இருக்கிறவங்க ஒத்தாசம் நினைக்கிறவங்கல கிராமத்துல இருக்கிறவங்க தோட்டத்துல இருக்கிறவங்க விவசாயம் பண்றவங்கல நீங்க கூட்டிட்டு போய் ஓட்டு போட வச்சு திரும்ப வந்து வீட்டுல விட இதை நீங்க சமூக காரியமாக பண்ணணும் பிரதர் சமூக காரியமா பண்ணணும் நீங்க நீங்க எல்லாம் செய்யணும் இன்னைக்கு இருக்கிற அதே ஆர்வத்துல பத்தொன்பதாம் தேதி காலையில பார்ப்பேன் தன்னம்பாளையத்தில் பெரியவர்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த வேண்டுகோள் இங்க இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கு எல்லாம் சகோதர சகோதரிகளை இங்க இங்க நீங்க இவ்வளவு பேர் நிக்கிறீங்க பெரிய மனதோடு நிக்கிறீங்க நாங்கள் இரண்டு மணி நேரம் தாமதமாக வந்தும் நீங்கள் நின்று கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னாங்க உங்களுடைய ஓட்டு மோடியாக்க உறுதி செஞ்சுட்டீங்க நீங்க ஐயா இந்த காலத்துல இந்த காலத்தில் நம்ம திமுக அதிமுக கூட்டம் எல்லாம் பணம் கொடுத்து அவங்க என்ன சொல்றாங்க பணம் கொடு ஆனா கூட்டத்து நிமிஷத்துக்கு லேட்டா வந்தா நான் கிளம்பிடுவேன் இங்கே உணர்வு பூர்வமாக எல்லோரும் வேலை செய்யறவங்க விவசாயிகள் பெண்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகள் நீங்கள் எல்லோருமே இன்னைக்கு வேலையை விட்டுட்டு இரண்டு மணி நேரம் இங்கே வந்து காத்திருக்கீங்கன்னா அடிப்படையில் உங்களுக்கு வேள்வி மாற்றத்தை கொடுக்க வேண்டும் என்கின்ற வேள்வி ஆனால் உங்களுடைய வாக்கு என்பது உறுதி செய்யப்பட்டு விட்டது நான் உங்களிடம் முக்கிய பெற ஒரே ஒரு வேண்டுகோள் என்னன்னா நீங்க எனக்காக அடுத்த அஞ்சு நாள் வாக்கு சேகரிக்க வேண்டும் என்று வேண்டுகோள் கொடுக்கிறீர்கள் போன்ல பக்கத்து வீட்டுக்காரங்க கிட்ட சொந்தக்காரங்க கிட்ட ஒரே கோயிலுக்கு போறவங்க கிட்ட காட்டுல தோட்டத்துல யாரும் நம்மளோட இருக்காங்க நாம ஒரு இடத்துல பணி செய்வோம் நம்ம கூட பணி செய்வோம் கிட்ட நம்ம கிட்ட ஒரு பத்து பேர் வேலை பார்ப்பாங்க அவங்க கிட்ட உங்களை சுற்றி யார் இருந்தாலும் கூட என்னுடைய அன்பார்ந்த வேண்டுகோள் இந்த நாடு நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக மோடி அவர்களுக்கு மறுபடியும் ஒரு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று நீங்கள் சொல்ல வேண்டும் இன்னொரு அன்பு வேண்டுகோளையும் வைக்கிறேன் ஐயா நம்ம எல்லாருமே தொலைபேசியில் நீங்க தொலைபேசி போன் வந்து எப்படி எடுப்பீங்க போன ஹலோ அப்படிங்க ஏன்னா உங்க தம்பி நான் உங்களுக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன் ஐயா நாளையில இருந்து ஹலோ சொல்லாதீங்க ஐயா பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் போன் வந்தா தாமரை வணக்கம் சொல்லுங்க தாமரை வணக்கம் நம்ம தாமரை வணக்கம் சொல்லுவோம் யாராக இருந்தாலும் தாமரை வணக்கம் சொல்வோம் எல்லோருக்கும் தாமரை எடுத்து சொல்வோம் தாமரை பதி வைப்போம் பாருங்க நான் நான்கு பேர் மூன்று பேர் நம்முடைய அற்புதமான மக்கள் பிரதிநிதிகள் நின்று கொண்டிருக்கிறார்கள் தமிழ் மூன்று அற்புதமான மக்கள் பிரதிநிதிகள் நம்ம நின்று கொண்டிருக்கிறார்கள் தமிழ் மூன்று அற்புதமான மக்கள் பிரதிநிதிகள் நம்ம நின்று கொண்டிருக்கிறார்கள் எல்லோருமே இந்த பகுதியில மக்கள் பணியில தொடர்ந்து ஈடுபட்டுக் கொண்டிருப்பவர் அதுல மிக மிக முக்கியமானவர் நம்முடைய

கண்ணம்பாளையத்தினுடைய துணைத் தலைவர் இந்த பாரதிய ஜனதா இணைந்து தேசியத்தின் பக்கம் மோடி அவருடைய கரத்தை வலுப்படுத்த போறாங்க மிக மிக அற்புதமான முடிவு ஏன்னா மோடி அவர்களுக்கு நல்லவர்கள் எல்லாம் தேவைங்க ஊர்லத்துக்கூடிய எல்லா நல்லவர்களும் நீ மோடி அவர்களுக்கு தேவை வந்திருக்கக்கூடிய அண்ணன் சண்முகம் அவர்கள் நன்றி பிறந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து அதே போல நம்முடைய பதிமூன்று பதினைந்தாவது வார்டு கவுன்சிலர் அக்கா நிர்மலா தேவி அவர்களும் அக்கா சரஸ்வதி அவர்களும் இருவரும் நின்று கொண்டிருக்கின்றார் பதிமூன்று பதினைந்தாவது வார்டு கவுன்சிலர் எம் சரஸ்வதி அக்கா அவர்களும் நிர்மாதேவர்கள் இருவரும் கடுமையாக பணி செய்யக்கூடியவர்கள் இருவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை இந்த நேரத்தில் தெரிவித்து நம்முடைய முக்கியமான தலைவர்கள் இங்கே இருக்கின்றார்கள் செந்தில் வடிவேல் அவர்கள் சுரேஷ்குமார் அவர்கள் அருள்நாதன் அவர்கள் ஜெயக்குமார் அவர்கள் நித்தியானந்தம் அவர்கள் மணிகண்டன் அவர்கள் சுந்தர் அவர்கள் தேவராஜ் அவர்கள் ஆறுமுகம் அவர்கள் நம்முடைய சிவா அவர்கள் சதீஷ்குமார் அவர்கள் கலியமூர்த்தி அவர்கள் விவேகானந்தம் அவர்கள் இசைக்கு மூத்தவர்கள் அறிவழகன் அவர்கள் எல்லா நம்முடைய அன்பு தலைவர்களுக்கு என்னுடைய நன்றி கிடந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய அன்பு தலைவர்களை மோடி வைக்கிறார்கள் எஸ் ஆர் ஏ செந்திலுமார் இருக்கிறாங்க சிவர் இடைத்தேர்தல் மீட்டவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பாக தலைவர் வந்திருக்கின்றார்கள் தொண்டர்கள் இருக்கிறாங்க அவங்களுக்கு மட்டும் கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து இருவர் அசோகன் இருக்கிறாங்க அவர்களுக்கு மட்டும் தெரிவித்து ஐஜி கட்சியின் கட்சியினுடைய அன்பு சொந்தங்களுக்கு நன்றி தெரிவித்து எல்லாவற்றையும் தாண்டி நான் தெரியுங்க தொண்ணூறு சதவீதம் நிக்கிறீங்களோ அரசியல் வேண்டாம் என்று ஒதுக்கி இருப்பவர்கள் அரசியல் கொஞ்சம் நல்லது செய்ய முடியும் உங்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்தி இருக்கின்றோம் கோவை பாராளுமன்ற தொகுதியில கடந்த பதினைந்து நாட்களாக குறிப்பாக நம்முடைய இல்லத்தரசிகள் குழந்தைகளோடு வந்து ஆதரவு கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள் உங்களுடைய அன்புக்கு என்றும் கட்டப்படுகின்றோம் மறந்து விடாதீர்கள் எங்களோடு நீங்கள் இருக்க வேண்டும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நம்முடைய வெற்றி சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள் மோடியின் சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள் உங்கள் வீட்டு பிள்ளை உங்கள் அன்பு தம்பி அண்ணாமலையின் சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள் எங்களோடு இருங்கள் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுப்போம் இளைஞர்கள் சொன்னதை நீங்க கேட்கணும் பத்தொன்பதாம் தேதி ஓட்டு போட்டுட்டு பத்து பேர்த்த நீங்க ஓட்டு போட வைக்கணும் அதே போல அந்த வேண்டுகோளை எல்லோருக்கும் வைத்திருக்கின்றேன் நீங்கள் கட்டாயமான அதை செய்ய வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை அம்மா நீங்க எல்லாம் கலந்து இறங்கினா தான் மாற்றம் நீங்கள் இறங்க வேண்டும் வந்திருக்கக்கூடிய எல்லோருக்கும் இன்ஜன் தெரிவித்தினுடைய உரையை விடுத்துக் கொள் நன்றி வணக்கம் பாரத் மாதாச்சு